ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிங்கப்பூரில் முருகன் கோவில் தரிசனம் பண்ணுறதுக்காண்டி முருகன் கோவிலுக்கு வந்தோம். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து இதை ஒரு விளாக்காக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஓரளவுக்கு தான் எடுக்க முடியும். உள்ளே வந்து பொதுவாகவே கோயிலுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு அதாக தான் எடுக்க முடியும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். எடுத்துக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிட்டு எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு லைட்டாக தான் எடுக்க முடியும், ரொம்ப தான் எடுக்க முடியாது. நமக்கே பயமாக தானே இருக்குது, ஊர் நாடு விட்டு வந்து நம்ம சில இதுக்கெல்லாம் கவனமாக இது பண்ணணும். அதனால் பார்த்து தான் எடுத்துருக்கிறேன், கேட்டுக்கிட்டு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அந்த கோயிலை சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். கா சுற்றி காமிக்க போகிறேன், வாங்க பா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் சன்னதி, ஐயப்பன் சன்னதி, நமச்சிவாயம், அம்மையப்பன், ஞான முனீஸ்வரர் கோவில், மாரியம்மன் சன்னதி, துர்க்கை, ஆஞ்சநேயர் சன்னதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர். வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோயிலில் வந்து ஒரு தரிசனம். இன்னைக்கு சிங்கப்பூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன் சாமி கும்பிட. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு விளாக்காக எடுத்து போடலான்ட்டு வந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலை சுற்றி காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க கோயில், அவ்வளோ அருமையாக நீட்டாக வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகா. இப்போதான் பூஜை முடிஞ்சிச்சு. மார்கழி மாதம்ல சீக்கிரமே கோயில் மூடிட்டாங்க. நாங்கள் கும்பிட்டாச்சு, உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எல்லாரும் சாமி கும்பிட்டு. ரொம்ப பெரிய கோயில். அங்கங்கே சின்ன சின்ன கோயில் சாமிகள் அங்கங்கே நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு சன்னதியும் இருக்கு. முரு விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, ஐயப்பன் சன்னதி, சிவன் சன்னதி, அப்படி முனீஸ்வரர் சன்னதி, இங்கே மாரியம்மன் சன்னதி, இப்படி எல்லாம் இருக்கு. அம்மா அங்கே போனால் இப்படி பார்த்தோன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு.
நவக்கிரக சன்ன இது இருக்குங்க. நவக்கிரகங்கள் எல்லாமே கும்பிட்டாச்சு. பாருங்க, ஹோமம் எல்லாம் வளர்த்துருக்காங்க, வளர்த்தாங்க அனுமன் ஜெயந்திக்கு. அது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு அந்த ஹோமம் பூஜை. பெரிய கோயில், ரொம்ப அருமையா இருக்கு. இங்க வந்தீங்கன்னா அதை பாருங்க. வர தோது இல்லைன்னா இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. சாமியை வேண்டிக்கங்க. இருக்கிற இடத்துல இருந்து கும்பிடலாம். நடராஜர் பெருமான், அம்பிகை, ஒவ்வொரு தெய்வங்களும் இருக்கு பாருங்க ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு தான் போயிட்டாங்க. அந்த தூசியெல்லாம் அப்பப்போ கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. இது குரு சன்னதி, தட்சிணாமூர்த்தி. இங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு. சுத்து பிராகாரம் வரலாம். ஒரு தூசி இருக்கான்னு பாருங்க, எவ்வளவு அழகா நீட்டா அப்பப்ப கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க தூய்மையான ஒரு நாடுன்னா சிங்கப்பூரை சொல்லலாம். சிங்கப்பூரை தான் சொல்லணும். அருமையா நீட்டா மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. நவக்கிரக சன்னதி, நவக்கிரகங்கள் இந்த இடத்துல தண்ணி இது இருக்கு. அதுக்கடுத்து இங்க பைரவர் சன்னதி. புறாக்கள் நிறைய தெரியுது. மனசு அமைதியா இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நான் எப்பவுமே அந்த மாதிரி தான் அந்த ஒவ்வொரு நாளும் இதை வந்து டெய்லி வந்து கும்பிடுவேன். முன்னாடி நான் வரும்போது இதான் என்ட்ரன்ஸ் ஸ்டெப்பு.
இங்கே ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கங்க துவாரபாலகர் சிலை எல்லாம் இருக்கு. சிங்கப்பூர்ல பில்டிங் தான் பெருசு பெருசா, எவ்வளோ ஹைட்ல இருக்கணுமோ அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கு. மழை இருட்டி வர்ற மாதிரி இருக்கு. அப்பப்ப மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. எப்ப மழை வரும் எப்ப வெயில் அடிக்கும்னு தெரியாது. ஒரு தூசி ஏதாவது இருக்கான்னு பாருங்க, அவ்வளவு கிளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சுத்தி மரங்கள்லாம் நிறைய இருக்கு பாருங்க. எல்லா மரமும் இருக்கு. மாமரம், வாழை மரம், எல்லாம் தென்னை மரம் இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. பசுமையா இருக்கு பாருங்க. முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன், சிங்கப்பூர் முருகன் கோயிலுக்கு. நல்லா இருக்கு கோயில், சூப்பரா இருக்கு. நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா பண்ணி நல்லா இருக்காங்க. ஆனா நான் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒருத்தரையும் பார்க்க முடியல, எல்லாம் புதுசா இருக்காங்க. இங்க கோயிலுக்கு சேவை செய்யற வர்றவங்கெல்லாம் நிறையா வருவாங்க. இப்போ நான் வந்து பார்க்கும்போது அவங்களும் புது, அவங்கெல்லாம் காணோம். பார்க்கலாம், வந்தா பார்ப்போம். இப்போ கோயிலை அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டேன். தீபமெல்லாம் ஒரு இடத்துல சைடில் ஏற்றுறாங்க. எப்படி வேலைப்பாடு, எவ்வளோ அழகா அமைப்பா ஆமா கட்டியிருக்காங்க பாருங்க. அப்படியே சூப்பரா இருக்குல்ல. வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோயிலில் வந்து ஒரு தரிசனம். இன்னைக்கு சிங்கப்பூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன் சாமி கும்பிட. நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு விளாக்கா எடுத்து போடலான்ட்டு வந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலை சுற்றி காட்டுறேன்.
பாருங்க, கோயில்கிட்ட நல்லா செடியெல்லாம் அழகா, லெமன் செடி, எலுமிச்சம்பழ செடியிலிருந்து வாழை மரம், இங்கே வந்து துளசி வச்சிருக்காங்க. கோயிலை சுத்தி இதெல்லாம் ஒரு அழகா வச்சிருக்காங்க பாருங்க. செழி அந்த பாருங்க, கோழி எல்லாம் இங்கே வளருது. இங்க ஒரு முருகன் சிலை இருக்கு. இது கோயிலோட சைடு போர்ஷன். எவ்வளவு அழகா இருக்கு. கதவோட வேலைப்பாடுகள்லாம் எவ்வளவு அழகா நயமா பண்ணிருக்காங்க பாருங்க. கோழிகள்லாம் நிக்குது. கோழி இங்க வளருது பாருங்க. எத்தனை கோழிகள் இங்க வளர்ந்துட்டு இருக்கு. நிறைய கோழி இருக்கு. அங்க ஒரு சேவல், அங்க ஒரு கோழி, அங்கேயும் உள்ளேயும் நிக்குது கோழி. நம்ம அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து இன்னைக்கு முருகன் கோயில் விழாக்கு போடணுன்ற ஒரு இதில் தான் இன்னைக்கு வந்தேன். சாமியை கும்பிட்டுட்டு கரெக்டாக வந்தேன். சாமிக்கு பூஜையும் நடந்தது, முடிஞ்சது. அப்படியே எடுத்து ஒரு விழாக்கா எடுத்து போடலாம். சிங்கப்பூரில் வந்து முருகன் கோயில் விழாக்கு அப்படின்னு ஒன்று போடுவோன்ட்டு எடுத்திருக்கேன் பாருங்க. குட்டீஸ் எல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு கோயில் க்ளோசிங் டைம் அந்த பதினோரு மணி. என்னன்னு கேட்டால் உங்களுக்கு மார்கழி மாதம், அதனால சீக்கிரமே சாத்திட்டாங்க.
பாபா டெம்பிள். எல்லாரும் பாபாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கும்பிட்டேன். இது வந்து பாபா கோயில். இன்னைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரம் திறந்து வச்சுருக்காங்க. இனி அது வரைக்கும் நம்ம சாமி கும்பிடலாம். இங்கே உட்காந்து எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க லைனில் போய். ஆண்டவனே சாய்ராம். சாய்பாபா கோவில் முருகன் கோயிலுக்கு பின்னாடியே பிரதிஷ்டை பண்ணி திரும்பி பார்த்தா பில்டிங் மெயின் ரோடு வருது. ரோடு அப்புறம் அங்கே பாருங்க, எப்பவும் போல் நம்ம பில்டிங் எல்லாம் பார்க்கலாம். எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ஹைட்டில் இருக்கு பில்டிங் எல்லாம். இங்கே வந்து வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம் வாங்க. எப்படி இருக்கு பாருங்க, அழகான சிங்கப்பூர். சவுண்டாவெல்லாம் என்னால் லவுடாவெல்லாம் அப்படி பேச முடியலைங்க. எனக்கு ஒரு இதுவாக இருக்குது தயக்கம், அதனால நம்ம இதுவாக தான் பேசுகிறேன். சாரி, பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது வந்து நம்ம வர்ற வழியில், கோயிலுக்கு வர்ற வழி. இதெல்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய வழியில தான் இப்போ நான் இதை எடுத்துகிட்டு வரேன்.
அங்க அங்க செடி கொடி மரங்கள் எல்லாம் இருக்கு. நம்ம ஈஸியா போகலாம் வரலாம். ஒரு நாள் ரெண்டு டைம் மூணு டைம் போயிட்டோம்னாலே நம்ம கவனமா வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் அழகா சுற்றி இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்படி கார்டன் அப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு பாருங்க.
அப்ப வந்து எப்பயாவது வேணா கழுவுனா வெயில் அடிக்கும் போது எப்பயாவது போகணும்.
நிறைய இந்தியன்ஸும் நிறைய இருக்கிறாங்க இங்க. கீழே புல்லெல்லாம் பாருங்க, மழையும் பேஞ்சிட்டு இருக்கிறதுனால நல்லா இருக்கு, செழிப்பா இருக்கு. எப்பவுமே நல்லா இருக்கும் செழிப்பா, இப்ப சொல்லவே வேணாம். வானுயர்ந்த பில்டிங், கார்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம அங்கிட்டு போகலாம். இங்க வந்து ஒரு அழகு இந்த மரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன ஹெல்ப்
புட்டு.
இந்த மரத்துல வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இது ஒரு ஈச்ச மரம்னு சொல்லுவோம் நம்ம, டேட்ஸ். இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு சரியா தெரியல. ஈச்ச மரம்னு நான் சொல்லுவேன். அங்க அங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆரஞ்சு கலர்ல இருக்கு பாருங்க, கிரீன் வித் ஆரஞ்சு. இங்க வந்து இது ஒரு அழகா இருக்கும். எந்த இடத்துல வச்சிருந்தானாலும் அந்த இடத்துக்கு ஒரு அழகு.
பஸ்ஸில் மினி பஸ்ஸு, இதில் வந்து நம்ம நம்ம கார்டு போட்டு போய்க்கலாம். நம்ம போகணுன்னா அந்த ஸ்டாப்பில் போய் இங்கே ஏறி அங்கே இங்கே கோயிலுக்கே வருது அந்த பஸ்ஸு. எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். நல்லா இருக்கு. எப்படியே நம்ம வர்ற வழியில ஒரு சைனீஸ் கோயில் இருக்கு பாருங்க. அது அவ்வளோ அழகா இருக்கும், நல்லா இருக்கும். முருகன் கோயிலை கும்பிட்டு வந்த வர்ற வழியிலே இருக்கு. நான் அது வந்து இன்னொரு நாள் அந்த வீடியோ போடுறேன். இங்க புறாக்கள் அதிகம். எல்ஆர்டின்னு சொல்றாங்களா, இதுலதான் போகும். சின்ன எம்ஆர்டி அது பெருசு, இது எல்ஆர்டின்னு சொல்றாங்க ட்ரெயின்ல போறது. இதெல்லாம் நான் போடுறது இப்போ வந்து நான் சாமி கும்பிட்டு வர்ற வர்ற வழியில இதெல்லாம் அப்படியே கவர் பண்ணேன். அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ ஹைட்ல இருக்கு. பதினாறு பதினேழு இப்படி பில்டிங் ஹைட்ல இருக்கும் பாருங்க. கிளைமேட் சூப்பரா இருக்குல்ல பாருங்க. அப்பார்ட்மெண்ட் அப்படியே வரிசையா மரங்கள் எப்படி நட்டிருக்காங்க பாருங்க. பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அங்க ஒரு பஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ கேப் விட்டு கேப் விட்டு சிக்னலுக்கு வந்தாச்சு. இனிமே இங்கிட்டு நம்ம கிராஸ் பண்ணிக்கணும். வர்ற வழியில இங்கே வந்து ஒரு மால் இருக்கு பாருங்க. எல்லாரும் மால்ல போய் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, இதுதான் மால் வந்து இதுக்குள்ளே போகணும். அதுக்கெல்லாம் டைம் இன்னொரு நாள் போடுறேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கையில அது வெளியே வர்றதுனால அது அப்படியே பார்ப்போம். அழகாக இருக்குல்ல இந்த லீவ்ஸ் எல்லாம், செடியெல்லாம். சரி, இதோட நம்ம இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்குவோம்.